Welcome to Kalanjiyam family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா poondu thattai செய்கிறது எப்படின்னு பார்த்தோம்னா ஈஸியான மெத்தடில். அதுக்கு நான் எடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கடையில் வாங்கின அரிசி மாவு ஒரு கப் எடுத்துருக்கிறேன். அதே கப்பில் அரை கப் அளவு தேங்காய், தேவையான அளவு உப்பு, அரைச்சி போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன் காரத்துக்கு. உங்களுக்கு எவ்வளோ பச்சை மிளகாய் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பட்டர், நிலக்கடலை முத்து, இதையும் கொர கொரன்னு பவுடர் பண்ணி போட்டுக்கணும். கருகாப்பிலை ப்ளஸ் வந்து ஓமம், லைட்டாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம். அரைக்கிறது வந்து பூண்டு, பச்சை மிளகா, தேங்காய் இது ரெண்டையும் மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே இந்த வேர்க்கடலை வந்து நிலக்கடலை வந்து ஒன்றுங்க அதிகமாக க்ரஷ் பண்ணி எடுத்துக்குங்க. தேங்காய், பச்சை மிளகா, பூண்டு அரைச்சாச்சு, அதை சேர்த்துக்குங்க ஒரு வடக்கல்லில். இப்போ எந்த கப்பில் அரிசி மாவு எடுத்தீங்க அதில் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கணும். அரை கப் தண்ணி அரைக்கிறதுக்கு ஊற்றிட்டேன். அரை கப் தண்ணி எங்கிட்ட இருக்குது, இது ஊற்றிடுறேன். இனி இப்போ அடுப்பில் வச்சிடலாம். பாருங்க பாருங்க அரைச்சது ஊற்றியாச்சு. மிக்சி மிக்சியில் அரைச்சிட்டு வந்தது வடக்கல்ல ஊற்றி அடுப்பில் வச்சாச்சு. அது கூடவே ஒரு கப் அரிசி மாவு, கருகாப்பிலை போட்டுக்கலாம், ஓமம் போட்டுக்கலாம். ஓமம் வந்து கையில் தேய்ச்சி போடுங்க. ஒரு ஸ்பூன் வெண்ணெய் வச்சுருந்ததையும் போட்டுருங்க. பாருங்க, இந்த வெண்ணெய் மெல்ட் ஆகிட்டும் மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. உப்பு போட்டாச்சு. சால்ட் போட்டுக்குங்க, டேபிள் சால்ட்டு. மாவு நல்லா கெட்டியாகி வந்துருச்சு பாருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு சுருண்டு வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சிடலாம். இறக்கி கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்தோடனே இன்னும் கொஞ்சம் பெசன் பிணைஞ்சுக்கணும். அதை காட்டுற ஆறுனதுக்கப்புறம் பிணையிறோம் பாருங்க. பாருங்க, மாவு சூடு ஆறிடுச்சு, கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்குது. இது கூட வந்து க அரைச்சி வச்ச கடலை பவுடர் போட்டுக்குங்க. பொட்டுக்கடலை பவுடரு, நிலக்கடலை பவுடரு ஒன்றும் மறையுமா அரைச்சி வச்சிருக்கிறோம். பாருங்க, மாவு இந்த அளவு பிணைஞ்சுக்கோணும். நிலக்கடலை போ அரைச்சி வச்சது ஒன்றும் குத்தலுமா அரைச்சி வச்சிருக்கிறது பாருங்க, அது நல்லாவே தெரியுது. கையில் இப்படி ஒட்டி வந்ததுன்னு சொன்னோம்னா கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தொடச்சிக்குங்க, அவ்வளோதான். இந்த மாவு இன்னும் கொஞ்சம் பிணையோன்னு அதுக்குள்ளே நம்ம அந்த சைடில் எண்ணெய் கா ஊற்றி காய வச்சிடலாம். வடக்கல் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இங்கே கொஞ்சம் கையில் கொஞ்சம் எண்ணெய் தொடச்சிக்குங்க. கையில் தொடச்சிட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா மாவு பிணையிறதுக்கு கையில் ஒட்டாது. பாருங்க, பாருங்க, இந்த அளவுக்கு கெட்டியாக மாவு இருக்கணும் தட்டை போடுற அளவுக்கு. இது நீங்கள் வந்து பட்டன் தட்டையாக வேணாலும் தட்டி போட்டுக்கலாம், இல்லை நம்ம நார்மல் தட்டையாக வேணாலும் தட்டி போட்டுக்கலாம். ஆனால் என்ன பண்ணிங்கனாலும் இது வந்து ஒரு நாலு நாளைக்கு மேலே தாங்காது. ஸோ அளவாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிக்கு வேண்டி வச்சுக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, ஒரு சகோதரி, எனக்கு வந்து ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து அவங்களுக்கு வேண்டி தான் இதை செஞ்சிட்ருக்குறோம். அவங்களுக்கு வேண்டி இதை அப்டேட் பண்ணிடலாம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இது சின்ன சின்னதாக உருண்டைகளை பிடிச்சி தட்டிடலாம். கையில் மாவு ஒட்டுச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கோங்க. இங்கே எண்ணெய் வச்சுக்கோங்க சைடில். சரி, தட்டுறதுக்கு இது மாதிரி நான் ஒரு பிளாஸ்டிக் ஷீட், பட்டர் ஷீட் எடுத்துருக்கிறேன். நல்லா எண்ணெய் பூசிக்கோங்க. இல்லை உங்களுக்கு எப்படி உங்கள் சௌகரியத்துக்கு தட்ட முடிஞ்சுனாலும் தட்டிக்குங்க. இது வந்து சீக்கிரமாக நாலஞ்சு தட்டை தட்டி எடுத்துடலாம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. நான் இப்போ என்கிட்ட பட்டர் ஷீட் இருக்குதுன்ட்டு அதை யூஸ் பண்ணுறேன். இது இல்லை அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் இந்த துணிக்கடை கவர் இருக்கு இல்லையா, அதை எடுத்துக்கலாம். இல்லாட்டினா எண்ணெய் கவர் எடுத்துக்கலாம். போட்டுட்டு ஃப்ளாட்டாக இருக்கிற தட்டத்தை வச்சு ஒரு ரம் தம்த்திடுங்க. தட்டியாச்சு. இப்போ பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. இன்னும் கொஞ்சம் வேணும்னா உருண்டை பொறுத்து சைஸை பொறுத்து இப்படி இன்னொரு தட்டு தட்டிக்குங்க. இப்படி போட்டிங்கன்னா ஈவனாக ஒரே மாதிரி வரும் தட்டுறது. இப்போ ஒரு தடவையில் ரெண்டு மூணு தட்டை ஈஸியாக தட்டி எடுத்துக்கலாம். நம்ம கையில் தட்டினோம்னா துணியில் விரித்து போட்டு பழைய முறைப்படி ஒன்று ஒன்றா தான் தட்டி எடுக்குவோம், நம்ம லேட் ஆகும். இது அந்த அளவுக்கெல்லாம் லேட் இல்லை. சென்டரில் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். பாருங்க, எண்ணெயும் காஞ்சிருச்சு. இதுவும் தட்டி எடுக்கிறதுக்கு தட்டை அவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. வாங்க போட்டுடலாம். குழந்தைகளுக்கு இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் நல்லா இருக்கும். நல்லா நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கு. இது ஒரு புதுவிதமாக இருக்கும். எப்பவுமே ரெகுலராக நம்ம மாவு அரைச்சி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக வந்துக்கும். பாருங்க, நல்லா செவந்து வருது. இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கணும். நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா திருப்பிட்டே இருக்கணும். அப்புறம் போடுறது ஒன்று ஒன்றா கொஞ்சம் ஒன்று போட்டு ஒன்று மேலே வந்ததுக்கப்புறம் போட்டு எடுங்க. ரெண்டு ரெண்டாக ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தீங்கன்னா தான் அது இருக்கும். இல்லாட்டினா ஒன்றோட ஒன்று சேர்ந்து நின்று அப்படியே குட்டா நின்றுக்கும். இது வராது, வேகாது. அதனால இப்படி ஒன்று ஒன்றா போட்டு எடுங்க. கொஞ்சம் சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் விடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா தான் அந்த மொறுமொறுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். அரிசி மாவு இருக்கிறதுனால உங்களுக்கு எண்ணெயும் குடிக்காது அவ்வளோக்கா. அப்புறம் இது வந்து ஒரு நாலு நாள் வச்சுக்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வைக்க முடியாது. நான் சொல்லியிருக்கிற அளவுக்கு எனக்கு வந்து இருபத்தஞ்சு தட்டை வந்திருக்குது. உங்களுக்கு இன்னும் மாவு ஜாஸ்தி பண்ணுறது எச்சு பண்ணுறது நீங்கள் பண்ணிக்கோங்க. ஜாஸ்தி பண்ணுறதுனால இருந்தால் பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணுறது கம்மி இதுக்கு மேலே பண்ண வேண்டாம். எல்லாம் இதே அளவு தான். ஒரு கப் மாவு, அரை கப் கடலை நிலக்கடலை, அரை கப் தேங்காய், கொஞ்சம் பூண்டு, ஓமம். ஒரு எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் ஒரு கப் தண்ணி எடுத்துக்குங்க. அப்புறம் உங்கள் அரிசி மாவு, நீங்கள் இந்த அரிசி மாவு வந்து நான் கடையில் வாங்கினது தான் அன்னைக்கு. உங்களுக்கு எந்த அரிசி மாவுக்கு எவ்வளோ தண்ணி பிடிக்குதுங்கிறத பார்த்துக்குங்க. தண்ணி வந்து கடைசியில் கொஞ்சம் சேர்த்துறதுன்னா சேர்த்திக்குங்க. இப்போ இல்லை குழஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. எடுத்துடலாம். இது வெந்துருச்சு பாருங்க. பாருங்க, இது அடுத்தது உங்களுக்கு கையில் தட்டலான்னு தட்டி காட்டினேன். அந்த அளவுக்கு இது ஷேப்பெல்லாம் வரல, ஓரமெல்லாம் பிரிஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் அதில் தான் வந்து உங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி இப்படி ஷீட்டை போட்டு தட்டம் வச்சு அமுத்துனீங்கன்னு சொன்னீங்கன்னா ஈஸியாகவும் முடிஞ்சிடும், நல்லாவும் இருக்கும். இப்போ நான் சென்டரில் ஹோல்ஸை போட்டுட்டு இது எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்க, கொஞ்சம் டைம் கொடுத்து தான் போடணும். பாருங்க, இப்படி ஒன்று ஒன்றா மேலே வந்ததுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் ஒட்டாது. அதே மாவில் பட்டன் தட்டையாக தட்டிக்கலாம். அதுக்கு இந்த சின்ன சின்னதாக உருண்டை சின்னது பண்ணி இப்படி ஒரு ப்ரெஸ் கொடுத்து போட்டுக்கலாம். பெரிய மாவு உருண்டை தான். அதில் நாங்கள் இப்படி எடுத்து அவ்வளோதான். இதான் பட்டன் தட்டை. நம்ம ஷர்ட் பட்டன் அளவில் இருக்கும். உங்களால் அவ்வளோ பொறுமை இருந்து தட்ட முடிஞ்சுன்னா தட்டிக்கோங்க. முதல்ல நாங்கள் சின்னதாக இருக்கிற போது எங்கள் வீட்டில் இது மாதிரி எங்கள் அம்மா பண்ணுவாங்க. இந்த பட்டன் தட்டையில் செஞ்சு பொறி தாளிக்கிற போது அது கூட வச்சு தாளிக்கிறதுக்கு, பொறி தாளிக்கிறதுக்கு பூண்டு இதையும் போட்டு தாளிக்குவாங்க. ஆனால் இப்போ வந்து அது எல்லாமே மறந்து போச்சு, யாருக்குமே அது தெரியறதில்லை என்னன்னு. இதுதான் பட்டன் தட்டை, இப்படி தான் தட்டணும்.
பாருங்க, இப்படி கையில் எடுத்து உருட்டிக்கோங்க. மாவு ஒட்டுச்சுன்னு சொன்னால் அதுக்கு எண்ணெய் தொடச்சிக்கோங்க. எண்ணெய் தொட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்படி இந்த பட்டன் தட்டை பாருங்க, நான் இவ்வளோ தட்டி வச்சிருக்கிறேன். இனி இதை எடுத்து பொரிச்சிடலாம். அப்படியே நான் இந்த பேப்பர் ஷீட்டோடு எடுத்து உள்ளே போட போகிறேன். பாருங்க பாருங்க, அப்படியே போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே விடுங்க. ஏன்னா சின்ன சின்னதாக இருக்கிறதுனால உடஞ்சி போகும். கொஞ்சம் அது வெந்ததுக்கு அப்புறமா ஒரு கலக்கு கலக்கிக்கலாம். பார்த்துக்குங்க, டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டதுக்கு எல்லாம் வெந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்திருக்குது. நான் ஒட்டி தான் நிற்கும். நம்ம கலக்கிற போது அது சரியாயிக்கும். போட்ட உடனேயுமே கலக்குனீங்கன்னா அது எல்லாம் உடஞ்சி போகும். எதுவும் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு ஒரு அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா கலக்கி உடச்சி விட்டுக்கோங்க. பாருங்க, எல்லாம் அப்படியே பிரிஞ்சிருச்சு. ஒன்றா நின்னதெல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிருச்சு. இது இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். இது தனியாக பிரிஞ்சிருச்சுன்னு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, பட்டன் தட்டை வெந்துருச்சு, எடுத்துடலாம். நான் போட்ட அளவுகளுக்கு எனக்கு ஒரு இருபத்தஞ்சு பெரிய தட்டை வந்தது. அதுலேருந்து ஒரு மூணு தட்டை உருண்டை எடுத்து தான் இது பண்ணியிருக்கிற பட்டன் தட்டையாக கையில் உருட்டி காட்டியிருக்கிறேன் உங்களுக்கு. இப்படியும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால குழந்தைகளுக்கான ஸ்நாக்ஸ் இது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா மைதா இல்லை, எதுவுமே இல்லை, எந்த விதமான மசாலாவோ எதுவுமே இல்லை. நம்ம வீட்டில் வச்சிருக்கிற எண்ணெய், நிலக்கடலை, பச்சரிசி மாவு. அரிசி மாவு வந்து நம்ம கடையில இருந்து வாங்கலாம், இல்லை வீட்டில் அரைச்சிக்கிறனால நீங்கள் அரைச்சிக்கலாம். தேங்காய், பச்சை மிளகா இதுதான் போட்டிருக்குது. நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இது. கடலை முத்தும் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு அதோட சத்து நல்லா சேர்ந்துக்கும். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் இது நல்லா கொடுக்கலாம். ஒரு டீயோட நீங்களும் சாப்பிடலாம் எல்லாருமே.
பாருங்க, ஃபைனலாக நம்மளுக்கு நம்ம நான் எடுத்ததுக்கு ஒரு இருபத்தஞ்சு பெரிய தட்டை வந்தது, இருபத்தி மூணு பெரிய தட்டை வந்திருக்குது. நீங்களும் உங்க அளவுகளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கப்பு மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் நான் சொன்ன அளவுக கப்புகளை வந்து உங்க அளவுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கோங்க. இதுதான் ஃபைனல் லுக்கு. பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நீங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.